வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இன்றைக்கு கனடாவில் நடைபெற்ற ஒரு கோடை கால ஜோதி விழா 2025 பற்றி பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பவர்களும் இதிலே கலந்து கொண்டிருக்கலாம், அல்லது வெவ்வேறு தேசங்களில் இருப்பவர்கள் கனடா தேசத்தினுடைய தமிழ் மக்கள் ஒன்று கூடி மகிழ்கின்ற ஒரு நிகழ்வாக கனடா ஸ்ரீ ஐயப்பன் கோவிலுடைய வருடாந்த ஜோதி விழா என்று சொல்ல அழைக்கப்படுகின்ற கோடை கால திருவிழாவிலே, இது திருவிழா என்பது கோவில் திருவிழாவுக்கு அப்பாற்பட்டு ஒரு கோடை காலத்திலே 2 நாட்கள் சனி ஞாயிறாக வருடந்தோறும் இடம்பெறுகின்ற ஜோதி விழா என அழைக்கப்படுகின்ற இந்த விழா 2025 ஒன்று கூடல் மிக விமர்சையாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்விலே பல்லாயிரக்கணக்கான, பல்லாயிரக்கணக்கான மீன் பல லட்சம் கணக்கான தமிழ் மக்கள் ஒன்று கூடி இசை நிகழ்வுகள், விளையாட்டு நிகழ்வுகள், சிறுவர்களுக்குரிய விளையாட்டு நிகழ்வுகள், உணவு திடல்கள், வெவ்வேறு வகையான தமிழ் ஈழத்தினுடைய உணவு வகைகள் மற்றும் தமிழ்நாட்டு உணவு வகைகள் என பல்வேறு உணவு பண்டங்கள் இங்கே பரிமாற்ற சுவை உடனுக்குடன் சுட சுட சுவையாக தயாரிக்கப்பட்டு வழங்கப்படுகின்றன. இதன் மூலம் பல வணிக நிறுவனங்கள், உள்ளூர் வணிக நிறுவனங்கள் பாருங்கள், நெக்ட்ரோ, ஆரஞ்சு பார்லி எல்லாம் இருக்கின்றது. இலங்கையினுடைய உணவு சுவையை பலரும் கூடி மகிழ்ந்து முண்டியடித்து நீ லைனிலே நின்று அவ்வளவு சனத்திரள். இங்கே பாருங்கள், வீடியோக்குள்ளால் இந்த காட்சிக்குள்ளால் நீங்கள் பார்க்கின்ற பொழுது மக்கள் எவ்வளவு கூடி மகிழ்கிறார்கள். இங்கே சோழன் கடை ஒருவர் ஒரு அன்னை தன் சுய தொழிலாக போட்டிருக்கின்றார். இங்கே யாருமே பின்னிற்பதில்லை. அதாவது இவ்வாறான திருவிழாக்களிலே உழைத்து விட வேண்டும் என்ற ஓர்மத்தோடு தான் நம்மவர்கள் உழைப்பை கொட்டுகிறார்கள். இங்கே வெக்கமோ அல்லது வேறோ ஒன்றும் பார்ப்பதில்லை. எல்லோருமே உழைக்கின்ற தேசமாகத்தான் இங்கே வந்தார்கள். ஆகவே பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது, நிகழ்ந்து கொண்டிருக்கிறது ஜோதி விழா. இந்த ஜோதி விழா நிகழ்கின்ற சுற்று வட்டாரம் எங்கும் இவ்வாறான பல கடைகள் இருக்கின்றன. எல்லாமே மரக்கறி கொத்துத்தான், ஏனென்றால் கோயில் வளாகம் என்றபடியால் மரக்கறி கொத்துக்கள், அப்பங்கள், தோசைகள், இட்டலிகள், கரம் சுண்டல்கள், மாங்காய்கள் என்று பல சோழன்கள் என்று பல வகையான வடை, கடலை என்று எங்களுடைய ஈழத்து உணவுகள் சுட சுட உடனுக்குடன் செய்து கொடுக்கிறார்கள். இங்கே இன்னும் ஒரு நண்பர் அவர்கள் கொத்து ரொட்டி ரசித்து ருசித்து போட்டு கொண்டிருக்கின்றார். அதையும் பார்த்தோம். எவ்வளவோ மக்கள் முண்டி அடித்து இனி ஓர்டர் கொடுத்தா, எங்களுடைய நல்லூர் திருவிழா மாதிரி ஓர்டர் கொடுத்தா இப்போதைக்கு இது இவர்கள் பெறப்போவதில்லை.
கன நேரம் செல்லும் அந்த ஆர்டர் கொடுத்து முடிய பாருங்க. வயோதிப மாதுக்கள் வந்து ஓய்வாக இருந்து இசை நிகழ்ச்சிகளை கேட்பதோடு மட்டுமல்லாமல் குடும்பம் குடும்பமாக இங்கே ஈழம் கிச்சன் என்று ஒன்று இருக்கின்றது, மிகப்பெரிய கிச்சனாக. அப்படி வெவ்வேறு ஜாஃப்னா கிச்சன், ஈழம் கிச்சன், வன்னி உணவு என்று பல உணவு வகைகள், உணவகங்கள் இங்கே தற்காலிகமாக திறக்கப்பட்டிருக்கின்றன. இளநியை ரசித்து ருசித்து குடிக்கின்றார்கள். இங்கே அந்நியாக்கள் கொத்துகளை வாங்கி உண்டு மகிழ்கிறார்கள். சனநடமாட்டம் கூடியது, ஐஸ்கிரீம் கடைகள் என்றெல்லாம் அவர்கள் இருக்கிறார்கள். இங்கே பாருங்கள், எங்களுடைய ஈழத்திலே நல்லூரிலே இருக்கின்ற சன்னதியிலே இருக்கின்ற மாதிரி எல்லாம் அந்த கட்டிலே இருந்து குடும்பம் குடும்பமாக அங்கே எப்படி ரசித்து ருசித்து குடும்பமாக மகிழ்வார்களோ அப்படித்தான் இங்கும் அவர்கள் மகிழ்ந்திருக்கிறார்கள். இந்த குளிர் நாட்டிலே இந்த கோடை காலம் என்பது வரப்பிரசாதம் அனைத்து இனத்தினருக்கும். அதுவும் நாங்கள் கோடை ஈழத்திலே கோடை காலத்திலே மிகவும் கோடை கால ஒரு நாட்டிலே இருந்து வந்தவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான காலம், கோடை காலம். அதை அவர்கள் தங்கள் இனங்களுடன், இன பழக்க வழக்கங்கள், கலாச்சாரங்களுடன் கழிப்பதிலே ஒரு மிக பெரும் ஆனந்தம் இருக்கிறது. அதுவும் இது வருடாந்தோறும் நடைபெறுகின்ற ஜோதி விழா. இவ்வாறு வெவ்வேறு தெருவிழாக்கள், மற்றது வெவ்வேறு இசை நிகழ்ச்சிகள் என்று பல நிகழ்ச்சிகள் இந்த கோடை காலங்களிலே நடைபெறுவது வழக்கம். அந்த வகையிலே சனி ஞாயிறு ஆகஸ்ட் 2, ஆகஸ்ட் 3ஆம் திகதிகளில் இந்த ஐயப்பன் கோவில் வளாகத்திலே ஜோதி விழா நிகழ்வு நடைபெறுவது. அதன் முதல் பாகம், முதல் நாளிலே நாங்கள் உங்களுக்கு இந்த எப்படியாக நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பதை காட்டுவதற்காக காணொளி பதிவாக ஏற்றியிருக்கின்றோம். இங்கே பாருங்கள், சுட சுட கொத்து, அங்காள மாங்காய், எங்களுடைய உள்ளூர் சேலன் மாங்காய் உப்புத்தூள் போட்டு விற்கின்ற வியாபாரங்கள் இருக்கின்றன. கரம் சுண்டலை பாருங்கள், உடனுக்குடன் கரஞ்சுண்டல் வாய் ஊறுகிறது பாருங்கள். உப்புத்தூள் போட்ட சேலன் மாங்காய், அதற்கு எவ்வளவு நீண்ட வரிசையிலே நம்மவர்கள் இருக்கிறார்கள். இதற்காகவே இறக்குமதி செய்யப்பட்டு விற்கப்படுகின்றது பாருங்கள். குடும்பமாகவே தங்களுடைய உழைப்புகளை மேற்கொள்கின்றார்கள். இங்கால் சிறுவர்கள் ஐஸ்கிரீம் வாங்கி சுவைத்து கொண்டு மகிழ்கின்றார்கள். இங்கால் அடுத்த கடை கொத்து நடந்து கொண்டிருக்கின்றது. இங்காலே சிற்றுண்டிகள் பரிமாறப்படுகின்றது. அப்படி எல்லா கடைகளுமே பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. எந்த கடையிலுமே ஆட்கள் இல்லை என்றில்லை. எல்லா இடத்திலுமே லைனிலே கியூவிலே நின்றுதான் அதை வாங்கி சுவைக்கிறார்கள். அங்காலே இசை நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் மண்டபத்திலே கூடியிருக்கிறார்கள். இசை நிகழ்ச்சி ஆரம்பமாகி நடந்து கொண்டிருக்கின்றது. கனடா நேரப்படி மாலை 4 மணிக்கு தொடங்கிய நிகழ்வு பரபரப்பாக இப்பொழுது இரவு 10 மணியை தாண்டியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கின்றார்கள். இந்த கேமராவே போதாது இவர்களை உள்ளடக்குவதற்கு. அவ்வாறு எல்லா இடமுமே லட்சக்கணக்கான, பல்லாயிரம் என்று சொல்ல விட லட்சக்கணக்கான மக்கள் தான் என்று நான் நினைக்கின்றேன். அந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், தூள் போட்ட மாங்காய்கள், பீடாக்கள் குடும்பமாக இதை பார்க்கின்ற ஒரு சந்தோஷம். அந்த கடைக்காரருடைய முழு குடும்பமுமே வியாபாரம்.
வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதுதான் மிக முக்கியம். இங்கே பாருங்கள், பல்வேறு கடைகளிலே எவ்வளவு சனங்கள் நிரல் நிரலாக இந்த கடைகளிலே நிற்கிறார்கள் என்றால் மண்டபத்திலே எவ்வளவு பேர் இருப்பார்கள் இசை நிகழ்ச்சிக்கு முன்னால் என்று ஊகிக்க முடியும். மிகவும் சந்தோஷமாக குழந்தைகளுக்கு ஊட்டி விடுதல், தங்களுடைய சொந்தங்களை பார்த்தல், இந்த கொத்துக்களை கணவன் மனைவியாக உண்டு மகிழ்தல், இவ்வாறு பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை தங்களுடைய அனுபவங்களை பகிர்கின்ற இடமாகவும், ஒன்று கூடுகின்ற உறவுகள் ஒன்று கூடுகின்ற இடமாகவும், நண்பர்கள் ஒன்று கூடுகின்ற இடமாகவும் இந்த நிகழ்ச்சி அமைந்திருப்பது சிறப்பானது. பார்ப்போம், பாருங்கள்.
Thank you.
Thank you. Thank you.
இது வந்து 2K கிட்ஸ்னால தான் இந்த அளவுக்கு வைரல் ஆச்சு. How many 2K kids are here? ஒரு சத்தம் போடுங்க. ஓகே, 90s நானும். So 2K கிட்ஸுக்கு பிடிச்ச பாட்டு, 90s கிட்ஸுக்கு பிடிச்ச பாட்டு, அடுத்து வந்து 80s கிட்ஸுக்கு பிடிச்ச ஒரு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு. காதல் ததும்ப ததும்ப வரும் இந்த பாட்டு. ஆனா வேற மொழி. இந்த பாட்டு ஃபர்ஸ்ட் வரும், நம்ம அனுஷா பாடுவாங்க, அதுக்கப்புறம் கேட்கலாம் இது வந்து என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி. இளையராஜா ஹிந்தியில பண்ண ரொம்ப குறைவான படங்கள்ல ரொம்ப அற்புதமான ஹிட்டான ஒரு பாட்டு. அவங்க கிட்டே ஒப்படைச்சிடலாம்.
ஆம், இப்பொழுது நாங்கள் இசை நிகழ்வு நடைபெறுகின்ற மண்டபத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த மண்டபத்திலே பாருங்கள், லட்சக்கணக்கான, அதாவது பல்லாயிரக்கணக்கான, லட்சங்களை தாண்டி 1 லட்சத்துக்கும் அதிகமான மக்களாக இருப்பார்கள். அங்கே பிரதானமான மேடை அமைக்கப்பட்டிருக்கிறது. மேடைக்கு முன்னாலும் ஆயிரக்கணக்கான மக்கள், பின்னர் நின்று நின்று குழுமமாகவும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மேடையை நோக்கி நான் உங்களை கொண்டு கூட்டிச் செல்லப் போகின்றேன். எவ்வாறு இலங்கையில் இசை நிகழ்ச்சிகள் ஈழத்தில் யாழ்ப்பாணத்திலும் சரி வெவ்வேறு பிரதேசங்களில் நடைபெறுமோ அதற்கு சற்றுமே சளைக்காமல், சளைப்பில்லாமல் மக்கள் அமைதியாகவும் ஆர்ப்பாட்டம் இல்லாமலும் இசையை கண்டு களிப்பதற்காக குழுமியிருக்கிறார்கள். இடைவேளையின் போது கடைத்தெருக்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அதைவிட சுற்றுவட்டாரம் எங்கும் கடைத்தெருக்களினால் நிரம்பி வழிந்து அங்கும் சனத்திரள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அதைவிட சிறுவர்களுக்குரிய பிரத்யேக விளையாட்டுக்கள் இன்னும் ஒரு பிரத்யேகமான இடத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவ்வாறு பரபரப்பாக தமிழ் மக்களினுடைய இந்த கோடைக்கால விடுமுறைக்கான இந்த ஜோதி விழா இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பெண்கள் மிகவும் ஆனந்தமாக நிற்கின்றார்கள். இந்த மேடையை நோக்கி நான் உங்களை அழைத்து செல்ல போகின்றேன். அங்கு நடைபெறுகின்ற காட்சிகள், பாடல் கச்சேரிகள் பற்றியும் பார்ப்போம். பாருங்கள், எவ்வளவு பல்லாயிரக்கணக்கான மக்கள். என்னால் முடிந்தவரை நான் இந்த சனத்திரளுக்கு மத்தியிலே நின்று என்னுடைய கேமராவை பயன்படுத்தி அதன் வழியாக ஒளிப்பதிவு செய்திருக்கிறேன். என்னால் காட்ட முடியாத எனக்கு பின்புறம் உள்ள கடைகளும் இருக்கின்றன. பாருங்கள், அப்ப கடை போட்டிருக்கிறார்கள். இந்த கணவனும் மனைவியும் இணைந்து ஒரு கடையை போட்டு அதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்பக்கடை, அது போல கொத்துக்கடை, அது அங்கேயும் வந்து சனத்திரல்கள் வந்து குழுமி இருக்கிறார்கள். இவ்வாறு பரபரப்பாக இயங்குகிறது இந்த கடை. குடும்பம், ஒரு குடும்பமாகவே நடத்துகின்றார்கள். இங்கே நாங்கள் வந்த பகுதி சிறுவர்களுக்குரிய விளையாட்டு பகுதி. அதுவும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. மாலை 4 மணிக்கு பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் இயங்கியது. இப்பொழுது நேரம் 10 மணி 11 மணியை தாண்டுகின்ற பொழுது கொஞ்சம் சனத்திரள் இந்த பகுதியிலே சிறுவர்கள் நித்திரையாகின்ற நேரம் என்றபடியால் குறைவாக இருக்கின்றது. ராட்டினங்கள், சின்ன சின்ன சுழல் பகுதிகள், பலூன்களை ஊசியால் குத்தி எறிகின்ற விளையாட்டுக்கள், பொம்மை கூடங்கள், இந்த சுழல் ராட்டினங்கள், இதிலே கூச்சலிட்டு பயத்திலே கூச்சலிட்டு சிறுவர்கள் கத்துவதை கண்டோம். இவ்வாறு பல்வேறு வேடிக்கையான சிறுவர்களுக்குரிய விளையாட்டுக்கள், கார் விளையாட்டுக்கள், சக்கர விளையாட்டுக்கள் என்று பல இருக்கின்றன. குடும்பம் குடும்பமாக வந்து இங்கே அவர்களை இறக்கிவிட்டு விளையாட்டி அவர்களை மகிழ்வித்து பார்க்கிறார்கள். அதைவிட இசை நிகழ்ச்சி ஆரம்பமாகிவிட்டது.
இசை நிகழ்ச்சிகளுக்கு சின்னம் சிறுசுகள் முதல் பென்னம் பெருசுகள் வரை எவ்வாறு ஒய்யாரமாக ஆனந்தமாக நடனமாடிய காட்சிகள் கண்ணுக்கு மகிழ்வை அளித்தன. தங்களை மறந்து இசைக்கு நடனமாடுகிறார்கள் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை. இங்கே அடுத்த இளைஞர் கூட்டம் அடுத்த பாடலைக்கு நடனமாடத் தொடங்கிவிட்டார்கள். இதோ இவ்வாறு பல நிகழ்வுகளோடு நிகழ்ச்சி இனிதே நிகழ்ந்து கொண்டு நிறைவுக்கு வந்தது. மீண்டும் நாளை அடுத்த நிகழ்வோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜிங்கு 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 சா பெருசுங்க சம்மதிச்சு, ஜிங்கு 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 சா சம்மதம் செய்யாட்டி, ஜிங்கு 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 சா பிரசவம் முடிஞ்சதும் தான். ஜிங்கு சா பந்தலுக்கு ஈசானி போல ஜிங்கு சா ஜிங்கு ஜிங்கு சா பக்கமா பழம் வச்சாச்சு, ஜிங்கு சா ஜிங்கு ஜிங்கு சா குங்குமமும் மஞ்சளும் சேர்த்து.